Taste Daily. Taste the Daily.
இந்த கல்வி செல்வம் தான் என்றும் அழியாத செல்வம். இத்தகைய அழியாத அரிய செல்வமானது அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடையணும் அப்படிங்கிறது தான் இந்த அரசினுடைய நோக்கம்.
நாக்கிலே தேன்வடிய கல்வி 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 என ஸ்டாலின் பேசுவதை பார்த்து ஸ்டாலின் ஆட்சியில் தமிழகம் கல்வியில் சிறந்து விளங்குகிறதோ என ஏமாந்து விடாதீர்கள். தமிழகத்தில் நாம் சிறுக சிறுக உருவாக்கிய கல்வி கட்டமைப்பை முற்றாக அழித்து ஒழித்ததுதான் ஸ்டாலின் அரசின் ஒரே சாதனை. அதற்கு இந்த காட்சியே சாட்சி. ஸ்டாலின் அரசு மாணவர் விடுதிகளுக்கெல்லாம் சமூக நீதி விடுதி என பெயர் வைத்தார், நினைவிருக்கிறதா? அத்தகைய ஒரு சமூக நீதி விடுதியில் பல கனவுகளுடன் படிக்க வந்த மாணவனை சக மாணவர்கள் நிர்வாணப்படுத்தி தாக்கி அதை வீடியோ எடுத்து பரப்பியிருக்கிறார்கள். இத்தகைய கொடூர புத்தி மாணவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? இதுவரை இப்படி நடந்ததுண்டா? இப்போது மட்டும் ஏன் நடக்கிறது? சமூக நீதி என பகுமானமாய் பெயர் வைத்து விளம்பரம் செய்த ஸ்டாலின் அவர்களே, பெயர் வைத்தால் மட்டும் போதாது, மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், மாணவர்களுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுத்தர வேண்டும் என்பதை இந்த காட்சியை பார்த்தாவது உணருங்கள். அடுத்த காட்சி இன்னும் ஹைலைட்.
தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டு.
மாணவர்களே, போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என சொன்னால் போதாது, மாணவர்களின் கைகளுக்கு போதைப் பொருட்கள் கிடைக்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும், தடுக்க வேண்டும். அதுதான் அரசின் பணி. அதை இந்த அரசு செய்ய தவறிவிட்டது. அதன் விளைவுதான் பள்ளி மாணவர்கள் சிகரெட் புகைக்கும் இந்த காட்சிக்கு அடிப்படை காரணம். தமிழ் புதல்வன் என்ற திட்டம் மூலம் மாணவர்களுக்கு நேரடியாக பணத்தை கொடுக்கும் திட்டத்தை ஸ்டாலின் துவக்கிய போது கட்டுப்பாடில்லாமல் இங்கு புழங்கும் போதைக்கு மாணவர்கள் அடிமையாகும் அபாயம் இருக்கிறது என பெற்றோர்களும் கல்வியாளர்களும் எச்சரித்தார்கள். பள்ளி மாணவர்களே இப்படி சீரழிகிறார்கள் என்றால் மாதம் ஆயிரம் பெறும் கல்லூரி மாணவர்களின் நிலை என்ன? தமிழ் புதல்வன் என மார்த்தட்டு முதல்வர் அந்த பணத்தை பெறும் மாணவர்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என கண்காணிக்க வழியேதும் கண்டறிந்தாரா? தமிழ் புதல்வன்களும் இப்படி தம் அடித்துக் கொண்டிருந்தால் திட்டம் முழுவதும் வீண்தானே. போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாது மாணவர்களிடம் பணத்தை கொடுப்பது யானை தன் தலையில் மண்ணை போட்டுக் கொண்டதை போல என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.
இந்த எல்லா திட்டங்களையும் பற்றி தான் அன்னைக்கு நாம் வரும் வியாழக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி நம்மளுடைய நேரு உள்விளையாட்டரங்கில் மாபெரும் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியின் கொண்டாட்ட நாளாக கொண்டாடப் போகிறோம். சிறப்பு திட்டங்கள், தமிழ்நாட்டின் வளர்ச்சி, கல்வியில் குறிப்பாக தமிழ்நாட்டின் வளர்ச்சி, அதற்காக அரசாங்கம் எடுத்த சிறப்பு முயற்சிகள், சிறப்பு திட்டங்கள் எல்லாம் விளக்குவதற்காகவும்.
இப்படி அதிகாரிகள் விளம்பர தூதுவர்களாக மாறி கல்வியில் சிறந்த தமிழகம், கல்வியில் சிறந்த தமிழகம் என ஆட்சியாளர்களின் குரலாக கூவுகிறார்கள். அவர்களுக்கு தெரியுமா? புதுக்கோட்டை மாவட்டம் ஏம்பல் கிராமத்தில் கழிவறைக்கு செல்ல அனுமதி கேட்ட மூன்றாம் வகுப்பு மாணவனை கம்பால் அடித்ததை தட்டி கேட்ட பெற்றோரை ஜாதி மத ரீதியாக காழ்ப்புணர்ச்சியோடு தலைமை ஆசிரியர் ஆள் வைத்து அடித்ததாக பரபரப்பு புகார் எழுந்தது குறித்து, தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே இண்டூர் அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் ஆபாசமாக பேசும் தலைமை ஆசிரியையை கண்டித்து மாணவிகள் சாலை மறியலில் ஈடுபட்ட அவலம் நடந்தது. அது பற்றி இந்த அதிகாரிகளுக்கு தெரியுமா? இவையெல்லாம் இந்த வாரத்தில் நமக்கு கிடைக்கப்பெற்ற செய்திகள். பாவம், கூவும் அதிகாரிகளுக்கு தெரியவில்லை போல. இந்த ஆட்சியில் இதுவரை இருநூற்று ஏழு அரசு பள்ளிகள் மூடப்பட்டதாக இருக்கட்டும், உயர்கல்வி சேர்க்கை விகிதம் குறைவதாக இருக்கட்டும், கல்லூரிகளின் தரவரிசை பட்டியலில் தமிழக கல்லூரிகள் பின்தங்குவதாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஆட்சியில் மாணவர்கள் சீரழிந்து வருகிறார்கள். நமது கல்வி கட்டமைப்பு சீரழிந்து விட்டது என்பது தெளிவாக தெரிகிறது. வெறுமனே கல்வி கல்வி என பேசுவது முதல்வருக்கு வாடிக்கையாக இருக்கிறது. பெயிண்ட் வாளி எடுத்துக்கொண்டு வெட்டி சீன் போடுவது அமைச்சருக்கு வாடிக்கையாக இருக்கிறது. இவர்கள் இருவரும் மாணவர்களின் கல்வியின் மீது அக்கறை செலுத்தாததால் இன்றும் நாம் சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் விட பெரிய கொடுமை, மாணவர்களும் இளைஞர்களும் போதை வியாபாரிகளாகிக் கொண்டிருக்கின்றனர். இதற்கெல்லாம் எப்போது முடிவு கட்டப்போகிறோம்? முடிவு கட்டப்போகிறோமா அல்லது ஸ்டாலின் வெளியிடும் விளம்பரங்களை கண்டு மீண்டும் ஏமாறப் போகிறோமா?